தளர்ந்த முகத்தை டைட்டாக்கும் கொலாஜன் உணவுகள் என்னென்ன, அதை எப்படி சாப்பிட்லாம், எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதனால் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இது வந்து வீடியோ கொஞ்சம் லாங்காக இருக்கும், அதனால் வந்து நான் கொஞ்சம் பார்த்து தான் சொல்கிற மாதிரி இருக்கும். ஒரு டிப்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், கரெக்டாக ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் நான் என்ன சொல்லியிருக்கேன்னு புரியும். ஓகேங்களா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஓகேங்க. இப்போ என்ன அப்படின்னா, ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வயசு கம்மியாக இருக்கும், ஆனால் வந்து முகத்தில் வந்து ரொம்ப டல்னஸ் தெரியும், சுருக்கங்கள் நிறையா இருக்கும். அது பார்த்தா கம்மியான வயசுலேயே வந்து ரொம்ப வந்து வயசானவங்க மாதிரி ஒரு தோற்றம் கிடைக்கும். சரிங்களா? அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த உணவுகள் வந்து கொலாஜன் வந்து கம்மியாக இருக்கனால தான் அந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. சரி, அந்த கொலாஜன் வந்து நம்ம எப்படி சேர்த்துக்கிறது, அதை எப்படி வந்து நம்ம ரெடி பண்ணுறது அப்படின்னா, இப்போ வந்து நம்ம சாப்பிட்ற உணவுலேயே வந்து அந்த கொலாஜனை வந்து உற்பத்தி பண்ண முடியும். சரிங்களா? என்னென்ன சாப்பிட்டா அந்த கொலாஜன் உற்பத்தி ஆகுது, அந்த கொலாஜன் வந்து சரியாக கரெக்டான அளவு வந்துருச்சுனாவே வந்து அந்த முகத்தில் இருக்க டல்னஸ் குறையும், அந்த சுருக்கம் இருக்கும் பார்த்திங்களா, சுருக்கங்கள் இருக்குல்ல, அதுவும் குறைஞ்சிரும், பிரைட் ஆயிரும், அதை இளமை போல் தோற்றம் அளிக்கும். சரிங்களா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட் ஒன் வந்து ஏன் அப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அந்த கொலாஜன் அப்படிங்கிறது வந்து ஒரு புரதம் தான். சரிங்களா? கொலாஜன்கிறது புரதம் தான். அந்த புரதம் தான் வடிவத்தை கொடுக்குது. சரிங்களா? நம்மளோட தோற்றத்தை அது ஒரு இளமையான தோற்றத்தை உருவாக்குறதுக்கு இந்த கொலாஜன் தான் பயனுள்ளதாக இருக்குது. ஓகேங்களா? இது வந்து முகம் வந்து டைட் ஆகணும், இளமையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொலாஜன் உணவுகள் கண்டிப்பாக சாப்பிட்ணும். சரிங்களா? அது என்ன, 25 வயசுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கொலாஜன் அளவு வந்து குறைய ஆரம்பிச்சிடும். சரிங்களா? 25 வயசு வரைக்கும் வந்து எல்லாருக்குமே வந்து நல்லா இளமையாக ஃபேஸ்லாம் பார்த்தா நல்லா பொலிவாக இருக்கும். சரிங்களா? இப்போ 25 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாவே வந்து வந்து ஒரு மாற்றங்கள் உருவாகும். சரிங்களா? அந்த 25 வயசுக்குள்ளே இருக்கிற அந்த இளமையை வந்து நம்ம தொடர்ந்து நம்ம உடம்புல கொண்டு வரணும், நம்ம முகத்தில் வந்து கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சா இந்த உணவுகளை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இது என்ன அப்படின்னா வந்து சருமம் வந்து தளர்ந்து போயிடும். அந்த கொலாஜன் குறையிறதுனால சருமம் வந்து தளர்ந்து போயிடும். என்ன சொல்கிறேன்னா, ஸ்கின்னுலாம் பார்த்தா டைட்டாக இருக்கா, அப்படியே தொள தொளன்னு போயிடும். இந்த வயசானவங்களுக்குலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அவள் லூஸ் ஆயிரும், அந்த மாதிரி முகத்தில் வந்து சுருக்கங்கள் வந்துடும், முகப்பொலிவு வந்து குறைய ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இதை வந்து எப்படி வந்து நம்ம கொலாஜனை வந்து உற்பத்தி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அது வந்து என்ன அப்படின்னா, இதை வந்து இயற்கையான முறையிலே வந்து சரியான உணவுகளை வந்து சாப்பிட்றதுனாலே கொலாஜன் வந்து உருவாகிறது. என்னென்ன உணவுகள் எப்படிலாம் சாப்பிட்லாம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் வந்து என்ன அப்படின்னா வந்து எலும்பு சூப்புங்க. எலும்பு சூப்புங்கிறது இப்போ வந்து ரெகுலராக எல்லா கடைகள்லையுமே விற்கிறாங்க. இப்போ வீட்லேயுமே அடிக்கடி வந்து எலும்புகளை போட்டு சூப்பு செஞ்சு குடிக்கிறோம். சரிங்களா? ஆனால் வந்து அந்த மாதிரி எலும்பு சூப்பு வந்து நம்ம செய்கிறதில்ல, சரிங்களா? இப்போ வந்து நான் சொல்ல போகிற விதத்தில் வந்து எலும்பு சூப் பண்ணணும், சரிங்களா? அதாவது போன் ப்ரோத்து. அதுக்கு வந்து என்ன போன் ப்ரோத் பண்ணுறதுக்கு வந்து ஒரு 3 டைப்ஸ் இருக்குது. அதில் வந்து என்ன அப்படின்னா வந்து ஆட்டோட எலும்பு இல்லாட்டி கோழியோட எலும்புகளை வச்சு நம்ம எப்படிலாம் வந்து நம்ம இந்த இது கொலாஜன் உற்பத்தி ஆகிறதுக்கு அந்த சூப்பு வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம், ஓகேங்களா? இது வந்து எப்படின்னா வந்து பல மணி நேரம் வந்து அந்த எலும்புகளை வந்து மிதமான ஹீட்டில் வந்து நம்ம வேக வைக்கணும், சரிங்களா? அதாவது குக்கர்லாம் வச்சு டக்குன்னு வேக வைக்கிறோம், சூப்பு குடிக்கிறோம் அப்படிங்கிறதுலாம் இல்லை. இது வந்து ரொம்ப நேரமாக வந்து மிதமான ஹீட்டில் வந்து அந்த சூப்புகளை போட்டு வேக வைக்கணும், சரிங்களா? இப்போ வந்து அந்த எலும்பு ஆடு இல்லாட்டி கோழியோட எலும்புகளை போட்டு சூப்பு வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அதோட என்ன சேர்க்கணும் அப்படின்னா வந்து இந்த ஆப்பிள் சைடர் வினிகர் அப்படிங்கிறத நம்ம சேர்க்கணும், சரிங்களா? ஆப்பிள் சைடர் வினிகர், சிடர்னு சொல்ல சைடர்னு சொல்லுவாங்க. சிடர் வினிகர் வந்து சேர்க்கணும், சரிங்களா? இந்த சிடர் வினிகர் எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா வந்து இதில் வந்து அதிக அளவு கொலாஜன் வந்து ஈர்க்கக்கூடிய சக்தி உள்ளது, சரிங்களா? இந்த சிடர் வினிகர் வந்து ஆப்பிள் சிடர் வினிகர் அது வந்து கொலாஜனை வந்து ஈர்க்கக்கூடிய சக்தி உள்ளது. அது சீக்கிரமாகவே அதிக அளவு வந்து ஈர்க்குது, அந்த எலும்பில் இருக்க கொலாஜனை வந்து ஈர்க்குது, சரிங்களா? அதுக்காக தான் இதை நம்ம சேர்க்குறோம், சரிங்களா? இந்த சூப்பை வந்து நம்ம ரசம் வைக்கிறோம்ல, ரசத்தில் சேர்த்துக்கலாம். வேறு ஏதாவது குழம்பு வச்சாலும் அந்த குழம்புலயும் சேர்த்து நம்ம சாப்பிட்லாம், சரிங்களா? இதை வந்து வாரத்தில் ஒரு 2 or 3 நாளைக்கு வந்து 3 நாளுங்கிறத 3 டைம்ஸ் வந்து நம்ம சாப்பிட்லாம், சரிங்களா? அப்படி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி குடிக்கும்போது வந்து 4 வாரங்கள்லேயே வந்து ஸ்கின் டைட்டாக மாறும். அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? அந்த மாற்றம் உருவாகிறத தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஸ்கின்னு வந்து ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ எப்படி 4 வாரத்துக்கு அப்புறம் எப்படி இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம், சரிங்களா? அடுத்து வந்து நகம் வந்து ஆரோக்கியம் வளரும், ஆரோக்கியமாக வளரும். இதை நம்ம இந்த சூப்பு குடிக்கிறனால குடல் வந்து ஆரோக்கியமாக இருக்குது, ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு ஒன்று வந்து என்ன சொல்லிட்டோம்னா எலும்பு சூப்பு போன் ப்ரோத் வந்து எப்படி தயாரிக்கிறது, அதனால வந்து என்னென்ன பயன்கள் இருக்குது, அதில் எப்படி வந்து கொலாஜன் வந்து உருவாகிறது. போன் ப்ரோத் குடிக்கிறனால வந்து மிதமான சூட்டில் வந்து பல மணி நேரம் வந்து ரெடி பண்ணணும். அதை ரெடி பண்ணிவிட்டு ஆப்பிள் சிடர் வினிகர் அப்படிங்கிறத எசன்ஸை வந்து அப்படி சேர்க்கணும். அப்படி சேர்க்கறனால வந்து அதில் வந்து அந்த கொலாஜனை வந்து எலும்பில் இருக்க கொலாஜனை வந்து சீக்கிரமாகவே அது வந்து ஈர்க்குது, சரிங்களா? அதிக அளவு வந்து அது கொலாஜனை ஈர்க்குது. அதுக்காக தான் இதை நம்ம பயன்படுத்துகிறோம், ஓகேங்களா? அடுத்து வந்து கீரைகள். செகண்ட் ஒன் வந்து கீரைகள். கீரைகள் வந்து என்ன அப்படின்னா வந்து கீரைகள் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதான். ஆனால் வந்து நான் இப்போ சொல்ல போகிற கீரைகள் வந்து எப்படி சாப்பிட்லாம், அதில் வந்து என்ன இருக்குது, அந்த கொலாஜன் உருவாகிறதுக்கு இது என்ன எந்த மாதிரி பலன்களை கொடுக்குது, அந்த கீரை வந்து எதுக்காக நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நான் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். முருங்கைக்கீரை, பாலக்கீரை, சரிங்களா? கொலாஜனை வந்து உருவாக்குறதுக்கு, உற்பத்தி செய்கிறதுக்கு இந்த முருங்கைக்கீரை, பாலக்கீரை இதுதான் உதவியாக இருக்குது, சரிங்களா? முருங்கைக்கீரையெல்லாம் ஈஸியாக கிடைக்கக்கூடிய கீரைகள் தான் முருங்கைக்கீரை, பாலக்கீரையெல்லாம். இந்த கீரைகளை வந்து என்னென்னா ஆரோக்கியத்திற்காக மட்டும் இல்லை, இயற்கையாகவே கொலாஜன் ஆக்டிவேட் பண்ணக்கூடியதாக இருக்குது, சரிங்களா? இப்போ வந்து கொலாஜனை வந்து ஆக்டிவேட் பண்ணக்கூடியது இந்த முருங்கைக்கீரை, பாலக்கீரை, ஓகேங்களா? இந்த கீரையை வந்து இது குளோரோபில்னு ஒரு சொல்லக்கூடிய ஒரு மூலப்பொருள் இருக்குது, சரிங்களா? இது எப்படின்னா இந்த குளோரோபில் சருமத்தை வந்து ப்ரோகுலோஜனாக உற்பத்தி பண்ண வைக்குது, சரிங்களா? இந்த கீரையில் வந்து என்னென்னா குளோரோபில் அப்படிங்கிற ஒரு மூலக்கூறு இருக்குது. இந்த குளோரோபில் மூலக்கூறு என்ன வந்து ப்ரோகுலோஜனை வந்து உற்பத்தி செய்ய இது வந்து உற்பத்தி பண்ண வைக்குது, சரிங்களா? அதனால் வந்து இந்த கீரையை சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கீரையில் வந்து விட்டமின் சி, இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. அதனால் வந்து சருமத்தில் இருக்கிற பிரச்சனைகளை, செல்களை வந்து ரிப்பேர் பண்ணுறதுக்கு இது உதவியாக இருக்குது, ஓகேங்களா? அடுத்து வந்து கொலாஜனை உற்பத்தி செய்வதற்கும் பயனுள்ளதாக இருக்குது இந்த முருங்கைக்கீரை, பாலக்கீரை, ஓகேங்களா? முருங்கைக்கீரையை வந்து பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். நார்மலாக வந்து பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். பாலக்கீரையை வந்து சூப்பு செய்யலாம், சரிங்களா? சூப்பு பண்ணி சாப்பிட்லாம். இந்த கீரையில் என்ன இருக்குன்னா குளோரோஃபில் அப்படிங்கிற ஒரு மூலக்கூறு இருக்குது. இந்த குளோரோஃபில் மூலக்கூறு வந்து என்ன ஆகுதுன்னா ப்ரோகுலோஜனை வந்து உற்பத்தி செய்ய பயன்படுது, சரிங்களா? இந்த கீரையை வந்து அதில் வந்து விட்டமின் சி அண்டு அயன் இருக்கனால அது உடம்புக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது, ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக பயன்படுது. அடுத்து வந்து முருங்கைக்கீரையை பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். அடுத்து வந்து பாலக்கீரையை வந்து சூப்பு செஞ்சு சாப்பிட்லாம், ஓகேங்களா? இதை வந்து என்னன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு 3 or 4 times வந்து சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்க. இதனால் வந்து ஸ்கின் வந்து டைட்டாக ஆகும், ஓகேங்களா? அடுத்து வந்து இது செகண்ட் டைம், செகண்ட் ஒன் சொல்லியிருக்கேன், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஒன் வந்து போன் க்ரோத், அதாவது எலும்பு சூப்பு. செகண்ட் ஒன் வந்து கீரைகள், ஓகேங்களா? அடுத்து வந்து ஃபிஷ் ஸ்கின்னு, மீனோட தோல், மீனோட தோல் வந்து சாப்பிட்றனால என்ன பயன் இருக்குது, இதுக்கும் அந்த ஸ்கின் டைட் ஆகிறதுக்கு கொலாஜன் உருவாகிறதுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம், ஓகேங்களா? இது வந்து இந்த எந்த மாதிரி மீனில் வந்து கொலாஜன் உற்பத்தி ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஐலே அண்டு காளா மீன், இதில் வந்து மெரின் கொலாஜன் அதிக அளவில் இருக்குது, சரிங்களா? ஐலேலையும் வந்து காளா மீன் வந்து மெரின் கொலாஜன் வந்து அதிக அளவில் இருக்குது. மீன்களின் தோள்களில் இருக்கும் மெரின் கொலாஜனை வந்து உடம்பு அதிகமாகவும் வேகமாகவும் எடுத்துக்குது, சரிங்களா? அதனால் வந்து மீன்களோட தோள்களில் தான் அதிக கொலாஜன் இருக்குது, மெரின்கிற கொலாஜன் இருக்குது. அதை வந்து உடம்பு வந்து அதிக அளவுலையும் சீக்கிரமாகவும் அதை எடுத்துக்குது, சரிங்களா? மீனுடன் லெமன் சேர்த்து சாப்பிடும்போது அது என்ன சொல்கிறதுன்னா, இப்போ எப்பயுமே மீன்லாம் பொரியல் பண்ணுறோம், இல்லை வந்து ஃப்ரை பண்ணுறோம் அப்படின்னா வந்து மீன் போட்டு தான் சாப்பிடுவாங்க. அது எதுக்காக சாப்பிட்றோன்னா லெனோரில் அப்படிங்கிற ஒரு விட்டமின் சி, இதில் வந்து அந்த என்ன சொல்கிறதுன்னா லெமனில் வந்து விட்டமின் சி இருக்குது. அதனால் வந்து மீனில் இருக்கும் கொலாஜனை அதிகமாக எடுக்க உதவியாக இருக்குது, ஓகேங்களா? அதனால தான் வந்து இந்த லெமனை வந்து நான் ஃபிஷ்ஷோட போட்டு சாப்பிட்றோம், ஓகேங்களா? அதில் வந்து விட்டமின் சி வந்து கொலாஜனை அது சீக்கிரமாக எடுக்கிறதுக்காக உதவி பண்ணுது, ஓகேங்களா? அடுத்து வந்து என்னென்னா, இப்போ ஃபிஷ்ஷோட ஸ்கின்னில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டோம், எதுக்காக சாப்பிட்றோம் அப்படிங்கிறத பார்த்துட்டோம், ஓகேங்களா? ஐல அண்டு காளா மீனை வந்து கொலாஜன் வந்து அதிக அளவில் இருக்குது. அதை சாப்பிட்றதுக்கு அதில் வந்து என்ன அந்த தோலில் என்ன இருக்குன்னா மெரின் என்ற கொலாஜன் இருக்குது, சரிங்களா? அதோடு வந்து லெமன் சேர்த்து சாப்பிடும்போது அது வந்து சீக்கிரமாகவே வந்து அந்த கொலாஜனை எடுத்துக்கிறதுக்கு உதவியாக இருக்குது, ஓகேங்களா? அடுத்து வந்து நெல்லிக்காய் கொய்யாப்பழம், ஓகேங்களா? இப்போ நாலாவது விஷயம் என்னென்னா நெல்லிக்காய் கொய்யாப்பழம். நெல்லிக்காய் மற்றும் கொய்யாப்பழத்தில் வந்து விட்டமின் சி அதிகமாகவே இருக்குது. தினமும் ஒரு நெல்லிக்காய் ஆர் கொய்யாப்பழமும் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதனால் வந்து சருமத்தில் மாற்றம் உருவாகும். இதை வந்து இயற்கையாகவே அப்படியே தொடர்ந்து சாப்பிடுவதால் அதில் இருக்கும் நார்ச்சத்து ஆன்டி ஆக்சிடென்ட் இருப்பதால் கொலாஜன் உடம்பு எடுத்துக்க உதவியாக இருக்குது, ஓகேங்களா? இதில் வந்து நார்ச்சத்து உள்ளது நெல்லிக்காய் அண்ட் கொய்யாப்பழம். இது வந்து அதிக இது ஆன்டி ஆக்சிடென்ட் சாரிங்க. அதனால் என்ன பண்ணணும், கொய்யாப்பழம் நெல்லிக்காய் வந்து ஒரு ரெகுலராக எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது, அதனால் வந்து அந்த கொலாஜனை எடுத்துக்கிறதுக்கு உதவியாக இருக்குது, சரிங்களா? அடுத்து இதை தொடர்ந்து சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. சீக்கிரமாகவே வந்து சருமத்தில் ஒரு மாற்றம் உருவாகும், ஓகேங்களா? அடுத்து வந்து என்ன, முட்டையின் வெள்ளைக்கரு. முட்டையின் வெள்ளைக்கரு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ரெகுலராகவே நம்ம எடுத்துக்கலாம். முட்டையின் வெள்ளைக்கருவில் கொலாஜன் உற்பத்திக்கு அதிக அளவில் உதவியாக இருக்குது, சரிங்களா? அந்த முட்டையோட வெள்ளைக்கரு, முட்டையின் வெள்ளைக்கருவில் புரோலின் அண்டு லைசின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூலக்கூறு இருக்குது, சரிங்களா? இது வந்து இரு வகையான அமினோ ஆசிட், ஓகேங்களா? இது வந்து என்னென்னா புரோலின் அண்டு லைசின், இது வந்து என்னென்னா இரு வகையான அமினோ ஆசிட், இதில் வந்து அமினோ ஆசிட் இருக்குது, ஓகேங்களா? இந்த இரு வகையான அமினோ ஆசிட் வந்து கொலாஜனை வந்து உற்பத்தி செய்ய உதவியாக இருக்குது, ஓகேங்களா? தினமும் காலையில் 2 முட்டையோட வெள்ளைக்கருவை எடுத்து சாப்பிட்லாம், சரிங்களா? அந்த வெள்ளைக்கருவை வந்து ஆம்லேட் போட்டு சாப்பிட்லாம். வெள்ளைக்கருவை மட்டுங்க ஆம்லேட் போட்டு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்து வந்து முகத்தில் மாற்றம் சில வாரங்கள்லேயே தெரியும், ஓகேங்களா? இப்போ வந்து முட்டையோட வெள்ளைக்கருவில் வந்து 2 மூலக்கூறு இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது, இதில் வந்து அமினோ ஆசிட் இருக்குது, சரிங்களா? இதில் வந்து என்ன அப்படின்னா முட்டையோட வெள்ளைக்கருவில் புரோலின் அண்டு லைசின் அப்படின்னு சொல்லக்கூடிய அமினோ ஆசிட் இருக்குது. இது வந்து கொலாஜனை உற்பத்தி செய்ய உதவியாக இருக்குது, ஓகேங்களா? வாரத்தில் தினமும் கூட காலையில் 2 முட்டையோட வெள்ளைக்கருவை மட்டும் சாப்பிட்லாம், ஓகேங்களா? அடுத்து flax seeds and chia seeds, flax seeds and chia seeds, இந்த 2 சீட்ஸுமே வந்து கொலாஜனை வந்து பாதுகாக்க உதவியாக இருக்குது. இந்த நம்ம இப்போ சொன்ன எல்லாமே வந்து கொலாஜனை வந்து கொலாஜனை வந்து உற்பத்தி பண்ண உதவியாக இருந்துச்சு. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சீட்ஸ் வந்து கொலாஜனை வந்து பாதுகாக்க உதவியாக இருக்குது. அது என்னென்ன அப்படின்னா flax seeds and chia seeds. இந்த இரண்டு சீட்ஸுமே வந்து கொலாஜனை பாதுகாக்க உதவியாக இருக்குது. மன அழுத்தத்தில் இருக்கும்போது, மாசுபட்ட இடத்தில் இருக்கும்போது, ஆரோக்கியமற்ற இடத்துல இருக்கும்போது இந்த கொலாஜன் வந்து உடைய ஆரம்பிக்குது, சரிங்களா? நம்ம வந்து ஒரு டல்லாக இருக்கும், எங்கேயாவது வெளியில் போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னா வந்து மன அழுத்தத்தில் இருக்கோம், இல்லை ஒரு என்ன டேர்ட்டியான இடத்துல இருக்கோம் அப்படிங்கும்போது நம்ம சருமத்தில் இருக்க கொலாஜன் வந்து உடைய ஆரம்பிக்குது, சரிங்களா? அப்படி உடையாமல் இருப்பதற்கு தான் இந்த இரு வகையான விதைகள் உதவியாக இருக்குது, ஓகேங்களா? இந்த விதைகளில் omega 3, vitamin E and zinc இது எல்லாமே இருக்குது, ஓகேங்களா? இந்த ஊட்டச்சத்துக்கள் கொலாஜனை அழியாமல் பாதுகாக்குது, ஓகேங்களா? அடுத்து உடம்பில் இருக்கும் இன்ஃப்ளமேஷன் இருந்தால் அதையும் வந்து குறைக்கிறது, ஓகேங்களா? அடுத்து வந்து என்னென்னா ஸ்கின் ரிப்பேர் பண்ணவும் இந்த வந்து இது உதவியாக இருக்குது, ஓகேங்களா? இந்த சீட்ஸு. அடுத்து வந்து நைட்டு ஒரு ஸ்பூன் வந்து சியா சீட்ஸை வந்து ஊற வச்சுட்டு அட்லீஸ்ட் 1 ஹவராவது ஊற வைக்கணும், சரிங்களா? அந்த சியா சீட்ஸை. அடுத்து அதை வந்து காலையில் வந்து எடுத்து அப்படியே குடிக்கணும், சரிங்களா? இப்போ நைட்டு ஊற வச்சுட்டோம் அப்படின்னா வந்து காலையில் வந்து அதை எந்திரிச்சோன்னே வந்து வெறும் வயிற்றுல அதை குடிக்கணும், சரி? எப்போயுமே டீ காஃபி குடிப்போம்ல, அதுக்கு பதிலாக வந்து இந்த சியா சீட்ஸை வந்து ஊற வச்சுட்டு அதை அப்படியே எடுத்து குடிக்கணும். இல்லை அப்படின்னா வந்து என்னென்னா அப்படி குடிக்கும்போது என்ன ஆகுனா இது வந்து என்ன உடச்சி சியா சீட்ஸை வந்து ஊற வச்சு நைட்டு ஊற வச்சோம்னா காலையில் குடிக்கணும். இல்லாட்டி வந்து காலையில் இப்போ ஊற வைக்கிறோம் அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு 1 ஹவராவது ஊற வச்சதுக்கப்புறம் அதை எடுத்து அப்படியே குடிக்கணும், ஓகேங்களா? அடுத்து வந்து ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் இருக்குல்ல, அதை பயன்படுத்தும் போது வந்து அதை உடச்சி தான் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? அந்த உடச்சிட்டு அதை என்ன பண்ணால் கஞ்சி வச்சு குடிக்கிறோம்ல, அந்த கஞ்சியோடு சேர்த்து குடிக்கலாம். இல்லாட்டி ஓட்ஸ் வைக்கும்போது ஓட்ஸோடு கலந்து சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது, ஓகேங்களா? இந்த ரெண்டு விதைகள் வந்து தொடர்ந்து சாப்பிடுவதால் சருமத்தை மென்மையாக மாற்றுகிறது. ஏசியில் இருப்பவர்களின் ட்ரை ஸ்கின்னு தடுக்கிறது, சரிங்களா? ஏசியில் இருக்கிறவங்களுக்கு வந்து ட்ரை ஸ்கின்னு உருவாகும்ல, அதையும் இது தடுக்கிறது, ஓகேங்களா? இந்த விதைகள் ரெண்டும், ஓகேங்களா? அடுத்து வந்து கற்றாழை, ஓகேங்களா? இப்போ கற்றாழை ஆலோவேரா, கற்றாழை வந்து நம்மளுக்கு எல்லாமே தெரியும். அது ஹேர் ஸ்கின் எல்லாத்துக்குமே பயன்படுத்துவாங்க. இப்போ வந்து கற்றாழையை எப்படி பயன்படுத்தலாம், எதுக்காக பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கற்றாழை சாறை வந்து சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து என்னென்னா கற்றாழை சதைப்பகுதியில் வந்து அதை எடுத்துக்கணும். சதைப்பகுதியை எடுத்து அதை வந்து மோரோடு சேர்த்து சிறிதளவு உப்பு சேர்த்து அதை அப்படியே குடிக்கணும், சரிங்களா? அது என்ன சொல்லணும்னா ஸ்மெல்லு வரும், அது கசப்புத்தன்மை உள்ளது தான். ஆனால் வந்து அந்த சதையை மட்டும் எடுத்துக்கணும். தோலை எடுத்துட்டு அந்த சதையை மட்டும் எடுத்துட்டு அதை வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்து அதை மோரோட கலந்து குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, ஓகேங்களா? இதில் வந்து அலோசின் மூலக்கூறு இருக்குது, சரிங்களா? அதாவது அலோசின் இது வந்து இதுக்கு ஒரு பூஸ்டர் மாதிரி இது, சரிங்களா? அலோசின் மூலக்கூறு வந்து இந்த இருக்கிறதுனால இந்த மூலக்கூறு வந்து கொலாஜன் உற்பத்திக்கு பயன்படுகிறது. அடுத்து வறண்ட ஸ்கின்னை வந்து சரியாக சரியாக மாற்றுறதுக்கு இந்த வந்து மூலக்கூறு பயனுள்ளதாக இருக்குது, உதவி செய்யுது. ஓகேங்களா? வாரத்தில் 2 or 3 முறை வந்து 3 டைம்ஸ் வந்து வெறும் வயிற்றுல குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கத்தாழை மோரோட கலந்து கொஞ்சம் உப்பு போட்டு அதை வந்து வாரத்தில் வந்து 2 3 டைம்ஸ் வந்து குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சருமம் வந்து பளபளப்பாக இருக்கிறதுக்கு இது உதவியாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்து வந்து இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது நம்ம தளர்ந்து போன ஸ்கின்னை வந்து டைட்டாக மாற்றணும் அப்படின்னா என்னென்ன பண்ணணும், என்னென்ன சாப்பிட்ணும், அது எதுக்காக சாப்பிடணும், அது எப்படி நம்மளுக்கு உதவியாக இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் நான் என்ன சொல்லியிருக்கேன்னு புரியும். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். யூடியூப்பில் போயிட்டு ரித்தி மோட்டிவேஷனல் ஸ்பீச் அப்படின்னு போட்டிங்கனாவே என்னோடய வீடியோஸ் எல்லாமே வந்துடும். ஓகேங்களா? ஓகே, பாய்ங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.